Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பிரியாணி மசாலா பொடி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லா வகை பிரியாணிக்குமே இந்த ஒரு மசாலா கறி மசாலா பொடி போதுங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ஜம்முன்னு நல்ல ஃப்ளேவரோட நல்ல வாசனையாக இருக்குங்க. நான் எப்படி யூஸ் பண்ணுறேனோ அதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் என்னுடைய வீடியோவை நிறையா பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மல்லியை வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ மல்லியும் வறுத்தாச்சு, இப்போ எடுத்துக்கிறலாம். இதிலே கொஞ்சம் சோம்பையும் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஜீரகம், இப்போ ஜீரகத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் கசகசாவும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஸ்டார்பூ, ஜாதிபத்திரி, இதில் ஜாதிக்காய் இந்த இதை நான் தட்டி எடுத்திருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கல்பாசி இதை எடுத்துக்கிறலாம். இதில் 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. 2 இல்லை 1.5 சேர்த்துக்கிட்டாலே நமக்கு போதுங்க. மிளகு அதிகம் வேண்டாம். இதையும் எடுத்துக்கலாம். இதிலே கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஆறவும் நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாங்க. ஆறிடுச்சுங்க, பொடிச்சு எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொடிச்சு எடுத்தாச்சுங்க, சரிங்களா?
ரொம்பவே நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம ஏற்கனவே நான் பிரியாணி மசாலா ரெசிபிலாம் போட்டிருக்கேங்க, அதோட லிங்க்கும் தாரேன். இந்த பிரியாணி மசாலா வந்து நம்ம எல்லா வகையான பிரியாணிக்கும் நம்ம சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. பிரியாணி செஞ்சவங்களுக்கு இது போட்டு இன்றைக்கி நான் பிடிச்ச மெத்தடில் பிரியாணி மசாலா செஞ்சு பாருங்கள். எல்லா வகை பிரியாணிக்கும் நம்ம இந்த ஒரு பொடி போதுங்க. நல்லா ஆறவும் நம்ம நல்லா ஒரு பாட்டிலில், ஈரமில்லாத பாட்டிலில் நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட் குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.